ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தி நிறைவேற்றிய சிலவற்றை உங்கள் முன் வைக்கிறேன், தேவனை மகிமைப்படுத்துவதற்காகவே. மிகுந்த வெள்ளப்பெருக்கு ஒரு தேசத்தை மிகவும் கலங்க பண்ணும். அது காட்டாற்று வெள்ளம் போல அனைத்தையும் இழுத்துச் செல்லும் என்பதாக கர்த்தர் பேசினார்.
ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத அளவில் ஸ்பெயினில் சுனாமி போன்று பெருக்கெடுத்த வெள்ளத்தில் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். காலநிலை மாற்றத்தின் தாக்கமே இந்த பேரழிவிற்கு காரணம் என்று சூழலியல் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
ரெண்டாவது, ஒரு தேசம் அடையும் மிகப்பெரிய சேதத்தினால் தன் சந்தோஷத்தை இழந்து துக்கமாக காணப்படும் என்று கர்த்தர் வெளிப்படுத்தினார்.
இந்த பேரிடருக்காக மூன்று நாட்கள் ஸ்பெயினில் துக்கம் அனுசரிக்கப்படும் என பிரதமர் பெட்ரோ சான்செஸ் தெரிவித்துள்ளார்.
Lo más importante es salvaguardar el número de vidas posible.
அடுத்ததாக, வானத்திலிருந்து தீப்பிழம்பாயிருக்கும் ஒரு பெரிய பந்து போன்ற ஒன்று விழுவதை கேள்விப்படுவீர்கள் என்று கர்த்தர் வெளிப்படுத்தினார்.
ரஷ்யாவில் எரிகற்கள் விழுந்ததால் கடும் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. கிழக்கு பிராந்தியத்தில் உள்ள காபரோஸ்க் என்ற புறநகர் பகுதியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வானில் இருந்து பெரும் நெருப்புடன் வந்த பொருள் ஒன்று விழுந்ததாக அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் தெரிவித்தனர். இதையடுத்து அப்பகுதியில் விஞ்ஞானிகள் ஆய்வு நடத்திய போது விண்ணிலிருந்து எரிகற்கள் விழுந்ததால் புரோயா ஆற்றின் கரையில் இருந்த மலையில் சுமார் அறுநூறு அடி நீளத்திற்கு நிலச்சரிவு ஏற்பட்டது தெரிய வந்தது. இதன் காரணமாக குறிப்பிட்ட பகுதியில் ஆறு முழுவதும் பனியாலும் பாறை மணலாலும் மூடப்பட்டு ஆறு இருந்ததற்கான தடயமே இல்லாமல் காணப்படுகிறது.
மேலும் சமுத்திரத்திலிருந்து மிகப்பெரிய ஆபத்து ஒரு பகுதியை நோக்கி தீவிரித்து வருகிறது என்று கர்த்தர் வெளிப்படுத்தினார்.
ஜப்பானின் தெற்கு கடலோர பகுதிகளில் உள்ள மியாஜிகி, கோஷி நகரங்களை சுனாமி தாக்கியதான அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஜப்பானில் ஏழு புள்ளி ஒன்று என்ற ரிக்டர் அளவில் பதிவான நிலநடுக்கம் காரணமாக கட்டிடங்கள் குலுங்கியதால் மக்கள் அச்சமடைந்திருக்கக்கூடிய நிலையில் இரண்டாவது நகரையும் சுனாமி தாக்கியதான அண்மை செய்தி வெளியாகியிருக்கிறது.
ஒரு பெரிய சாலை துண்டிக்கப்பட்டு நிலப்பரப்பு பிளந்து பெரிய சேதத்தை உண்டாக்கும் என்றும் கர்த்தர் வெளிப்படுத்தியிருந்தார். இது நிலநடுக்கங்களையும் நில சரிவுகளையும் குறிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஜப்பானின் மத்திய மேற்கு பகுதியில் ஜப்பான் கடலோரம் உள்ள மாகாணங்களில் ஒன்று இஷிகாவா. இங்குள்ள நேட்டோ என்ற இடத்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ஆறாக பதிவானது. இதைத் தொடர்ந்து ஜப்பானின் பிரதான தீவான ஷொன்ஷுவின் டோயாமா, இஷிகாவா, நிகாடா உள்ளிட்ட மாகாணங்களில் நான்கு ரிக்டர் அளவுக்கு மேலாக நிலநடுக்கங்கள் அடுத்தடுத்து ஏற்பட்டன. நடுக்கத்தால் கட்டடங்கள் குலுங்கி சரிந்து விழுந்தன. தேசிய நெடுஞ்சாலைகள் பிளந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அலறி அடித்து வெளியேறிய மக்கள் திறந்த வெளிகளிலும் சுரங்க ரயில் பாதைகளிலும் தஞ்சமடைந்தனர்.
ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்குவது பேசுபொருளாகும் என்று கர்த்தர் வெளிப்படுத்தியிருந்தார்.
ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி சென்ற ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகியிருக்கிறது. ஈரான் அசர்பைஜான் எல்லையில் அணை ஒன்றின் திறப்பு விழாவுக்காக அந்நாட்டு அதிபர் இப்ராஹிம் ரைசி சென்றார். நிகழ்ச்சியில் பங்கேற்று திரும்பிய போது டிஸ்மர் என்ற இடத்தில் உள்ள வனப்பகுதியில் இப்ராஹிம் ரைசி பயணம் செய்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது. அவருடன் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன், கிழக்கு அசர்பைஜான் மாகாண ஆளுநர் உள்ளிட்ட அதிகாரிகள் பயணித்த நிலையில் விபத்து நடைபெற்ற பதினேழு மணி நேரத்திற்கு பிறகு ஹெலிகாப்டரின் உடைந்த பாகங்கள் கண்டறியப்பட்டன. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி உள்பட ஹெலிகாப்டரில் பயணித்த அனைவரும் உயிரிழந்ததாக அந்நாட்டு ஊடகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது.
ஓங்கி வளர்ந்த பெரிய தேசத்தின் வேர் அசைக்கப்படும், அது பிடுங்கப்படுவதில்லை, ஆனால் அதன் அஸ்திபாரம் அசைக்கப்படும் என்றார்.
இதுவரை இல்லாத அளவுக்கு ரஷ்யாவுக்குள் புகுந்து உக்ரைன் வெறித்தனமாக தாக்குதலை நடத்தியிருக்கிறது. உக்ரைன் பத்தாம் தேதி இரவில் திடீரென விஸ்வரூபம் எடுத்தது. உக்ரைனில் இருந்து ஒரே நேரத்தில் நூற்றுக்கும் அதிகமான ட்ரோன்கள் ரஷ்யாவுக்குள் புகுந்தன. அவற்றில் முப்பத்தி ஆறு ட்ரோன்கள் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவுக்குள் புகுந்து குண்டு மழை பொழிந்தன. மற்ற ட்ரோன்கள் உக்ரைனின் கிழக்கு எல்லையொட்டி அமைந்திருக்கும் ரஷ்யாவின் ராணுவ முகாம்களை குறிவைத்தன. குறிப்பாக உக்ரைனின் குர்ஷ் பகுதியை ஒட்டியிருக்கும் ரஷ்ய ராணுவ முகாம்களில் உக்ரைன் ட்ரோன்கள் சரமாரியாக குண்டு வீசின. உக்ரைனின் திடீர் தாக்குதலால் ரஷ்யாவின் பல பகுதிகளில் குண்டு சத்தம் விண்ணை பிளந்தது. மூன்று விமான நிலையங்களில் உடனடியாக சேவையை நிறுத்தியது ரஷ்யா. உக்ரைன் ட்ரோன்களை குறிவைத்து ரஷ்யா சுட்டு வீழ்த்த துவங்கியது. மாஸ்கோவில் குண்டு வீசிய முப்பத்தி நான்கு ட்ரோன்களையும் பிற பகுதிகளில் ஐம்பது ட்ரோன்களையும் சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்யா அறிவித்தது. இருப்பினும் இந்த துல்லிய தாக்குதலில் ரஷ்ய ராணுவத்தை பந்தாடியதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. தாக்குதல் தொடர்பான வீடியோக்களை உக்ரைன் ராணுவம் வெளியிட்டது.
இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய வருடங்களுக்கான தேவனுடைய வெளிப்பாடுகள். விண்வெளியில் உள்ள செயற்கைக்கோள் குறித்த செய்திகள் வெளியாவதை கேள்விப்படுவீர்கள். புதிய வகை வாதை பரவுவதை கேள்விப்படுவீர்கள். அதை கட்டுப்படுத்த முடியாமல் திணறும் நிலை உருவாகும். மண் சரிவு அல்லது நிலச்சரிவில் சிக்கி புதையுண்டவர்களை தேடும் அவல நிலை உண்டாகும்.
தேசம் அல்லது சில தேசங்கள் அழிவுக்குள்ளாகி மண்மேடு போல காட்சியளிக்கும். பூமியின் நிலப்பரப்பில் முன் எப்போதும் இல்லாத பெரிய மாற்றம் உண்டாகும். ஒரு தேசம் புதுமையான அதிபயங்கரமான ஆயுதத்தை தன் எதிராளிக்கு எதிராக பயன்படுத்தும். தீப்பிழம்பு இரண்டாக பிரிந்தால் எப்படி இருக்குமோ அப்படி ஒன்று நடக்கும். உலகில் மிகவும் பெரிய குழிகளுக்கு ஒப்பானவற்றில் அணையாமல் அக்கினி எரிய கண்டேன். கத்தியின் கூர்மைக்கு ஒப்பான யுத்த விமானங்கள் தீவிரித்து செயல்படுவதை உலகம் காணும். ஒரு தேசத்தின் குடிகள் கலங்கி திகிலடைந்து பெருங்கூட்டமாய் பாதுகாப்பான இடங்களை தேடி ஓடுவதை கண்டேன். ஒரு தேசத்தை மிக கொடிய சூறாவளி சுழல் காற்று சேதப்படுத்தும். பூமியின் நிலப்பரப்பில் மிக நீளமான விரிசல் உண்டாக கண்டேன். ஒரு கடிகாரத்தை கண்டேன். அது தேவனுடைய கடிகாரம். அது சட்டென முன்னோக்கி நகர்த்தப்பட்டதை கண்டேன். அதி பயங்கரமான நாட்கள் சட்டென உண்டாவதை குறிக்கிறது. இராணுவ டாங்கி வாகனங்கள் குன்று பகுதிகளையும் காடுகளை தாண்டி தீவிரிக்கிறது. பூமியின் ஒரு பகுதியில் விழும் மிகப்பெரிய குண்டு வெடிக்கிற போது அதன் தீப்பிழம்பு வானத்தை எட்டும் அளவில் பிரவாகித்ததை கண்டேன். தண்ணீரிலிருந்து பரவும் நோய்க்கிருமிகள் அல்லது வைரஸ்களால் பாதிப்புகள் உண்டாகும். காகத்திற்கு ஒப்பான கருமையான ஒன்று வானத்தில் மேகங்களை கிழித்து கொண்டு தீவிரமாய் வருகிறதை கண்டேன். அது நன்மைக்காக வரவில்லை, அதீத தீமைக்காக பறந்து வருகிறது. ஆகிலும் அது பின்னர் தரையிலே முடக்கப்பட்டு போகும்.
கடலின் ஆர்ப்பரிப்பும் வேகமும் புயல் சின்னங்களும் அதிகரித்து காணப்படும். ஒரு குறிப்பிட்ட பகுதியில் நீரின் ஆழத்தில் ஒரு பெரிய அதிர்வு உண்டாகும். பூமியின் ஒரு பகுதியில் நிலப்பரப்பு வெள்ளப்பெருக்கால் சூழப்பட்டு தத்தளிக்கும். எண்ணெய் கிணறு சம்பந்தமான செய்திகள் வெளியாகும். தனக்கு பிரியமான நாயகனை தனக்கு தெரிந்து கொண்ட மணவாட்டி அதிர்ச்சியும் திகிலும் அடையும். வானத்திலே மேகங்களுக்கு மேலாக கிறிஸ்துவின் வருகைக்கான அடையாளம் தோன்றும் காலம் சமீபித்து விட்டது. காத்திருந்த தன் மணவாட்டியை தன்னிடத்திற்கு அழைத்து செல்லும் மணவாளனை கண்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான Jeevavootru வாக்குத்தத்தம். சங்கீதம் இருபத்தி மூன்று ஐந்து. என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது.